இப்படி ஒட்டுமொத்த மக்களும் மயிலாடுதுறையில ஒரே இடத்துல கூடி சாப்பிடுற அமுது படையல் விழாவை பத்தி உங்களுக்கு தெரியுமா? குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் இந்த மடிப்பிச்ச உணவை வாங்கி சாப்பிடுறது மூலயமா குழந்தை வரம் கிடைக்கும்னு நம்புறாங்க. மயிலாடுதுறை மாவட்டத்துல உள்ள மக்கள் எல்லாரும் Mayilai Mail பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஊரை பத்தி பல தகவல்கள் அடுத்தடுத்து வரப்போகுது. சிவபக்தரான சிறு தொண்டருடைய பக்தியை சோதிக்கிற விதமா சிவபெருமான் பிள்ளைக்கறி கேட்டதாகவும் உடனடியா தனது குழந்தையை சிறு தொண்டர் பிள்ளைக்கறி சமைத்து அந்த சிவபெருமானுக்கு படையலிட்டதாகவும் சொல்லப்படுது. இதை பார்த்த சிவபெருமான் உடனடியா அந்த குழந்தையை மீண்டும் உயிரோடு தோன்ற செய்ததா வரலாற்றுல சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு ஐதீக நிகழ்வு மயிலாடுதுறை பக்கத்துல மன்னம்பந்தல் ஏவிசி கல்லூரியில உள்ள ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி ஆலயத்துல இன்னைக்கு சிறப்பா நடைபெற்றுச்சு. நூத்தி தொண்ணூத்தஞ்சாவது ஆண்டா நடைபெற்ற இந்த நிகழ்வுல மாவால் செய்யப்பட்ட பிள்ளை சீராளனை ஊர் முக்கியஸ்தர்கள் மேலவாத்தியம் முழங்க ஆலயத்திற்கு எடுத்து வந்தாங்க. அது மட்டும் இல்லாம உத்தராபதீஸ்வரர் பாதத்துல வச்சு பிள்ளை சீராளனை அமுது படையலிட்டாங்க. திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்க பிள்ளை சீராளன் அருள் பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுறது மூலயமா அடுத்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு ஐதீகமா கருதப்படுது. நீண்ட வருடமா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க மண்டியிட்டு மடிப்பிச்சை கேட்டு வாங்குற உணவை சிறு குழந்தைகளுக்கு கொடுத்து அவங்களும் சாப்பிட்டாங்க. மறக்காம இந்த வீடியோவை நம்ம ஊர்ல உள்ள எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க.